வணக்கம் வணக்கம் நண்பர்களே, நானும் உங்கள் arise roby. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் வந்து what next. இப்படி ஒரு மனநிலையில நம்ம what next அப்படின்ற அடுத்து எல்லாத்தையும் கடந்து போனோம்னு வச்சுக்கோங்களேன், டெஃபினட்டா நம்முடைய வாழ்க்கை சிறப்பாகவும் மேன்மையாகவும் அமையும். ஏன் இப்படி திடீர்னு சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய வாழ்க்கையிலேயே நம்ம பார்த்தோம்னா பள்ளி பருவத்துல வந்து நல்லா படிச்சிருப்பாங்க, கல்லூரியிலேயே நல்லா படிச்சிருப்பாங்க. பட் ஆனால் காலேஜ் முடிஞ்சு வேலை அப்படின்னும் பொழுது நல்லா படிச்சவங்க அந்த அளவுக்கு செட்டில் ஆகாம இருந்திருப்பாங்க. ஒழுங்கா படிக்காதவங்க நல்லா செட்டில் ஆயிருப்பாங்க. சில பேர் நல்லா பிஸ்னஸ் பண்ணியிருந்திருக்கலாம், இப்போ பிஸ்னஸ் அந்த அளவுக்கு போகாம இருந்திருக்கலாம். There may be lot of ups and downs. So இந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையில சிலருடைய மனநிலை என்னடா இப்படி நமக்கு எப்படி ஆயிடுச்சு, நமக்கு மட்டும்தான் இப்படி நடக்குதா அப்படின்ற ஒரு மனநிலை இருக்கும். அவங்களுக்காக இந்த ஒரு காணொலி. நான் ரீசெண்டா ஒரு பேட்டியை பார்த்தேன். நடிகர் நாகேஷ் அவர்களுடைய பேட்டியில ரொம்ப அருமையான ஒரு விஷயம் சொல்லியிருப்பாரு. இந்த வீடு புதுசா கட்டுற சமயத்துல இந்த சாரம் அப்படின்னு கட்டுவாங்க பார்த்தீங்களா, சவுக்கு மரத்துல ஆரம்பிக்கிறதுல இருந்து முடியிற வரைக்குமே கட்டியிருப்பாங்க. ஆனா கடைசியா அந்த வீடு கிரகப்பிரவேசம் நடக்கும்போது பாத்தீங்கன்னா அந்த சமயத்துல எங்கோ இருக்கக்கூடிய ஒரு வாழை மரத்தை எடுத்துட்டு வந்து கட்டியிருப்பாங்க. ஆனா இந்த சவுக்கு மரம், சாரம் எல்லாம் கட்டியிருப்பாங்க பாத்தீங்களா, அந்த சவுக்கு மரம் எங்கேயோ ஒரு மூலையில கிடக்கும். ஸோ அங்கீகாரமானது எதுக்கு ரொம்ப அதிகமா கிடைச்சிருக்கும்? வாழை மரத்துக்கு. ஆனா இந்த சவுக்கு மரம் பாத்தீங்கன்னா அது அடுத்த வேலை, what next, அடுத்த பில்டிங்கு, இன்னொரு ஒரு புதுசா ஒரு வேலை, அடுத்த இதுன்னு அப்படின்னு அது அடுத்தடுத்து கடந்து போயிட்டே இருக்கும். வாழை மரத்தோட நிலை என்னன்னு பாத்தீங்களா, அன்னையோட முடிஞ்சிரும். நம்ம லைஃப்லயும் அதே மாதிரிதாங்க. நம்ம என்றைக்குமே வந்து இதுதான் நிலை, இதோட முடிஞ்சது அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. What next? So நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வந்தா கூட நெக்ஸ்ட் என்ன அப்படின்ற ஒரு மனநிலையோட கடந்து எல்லாத்தையும் போனோம்னா கண்டிப்பா நம்மளுடைய லைஃப்ல அதை விட மிகப்பெரிய அளவுல அச்சீவ் பண்றதுக்கான வாய்ப்பு உண்டு. இது எல்லாத்துக்கும் காரணம் என்னன்னா நம்ம மைண்ட் செட். நம்ம மைண்ட் செட் நம்ம எப்படி வச்சுக்கிறோம், அடுத்து what next அப்படின்ற ஒரு மனநிலையோட இருந்தா கண்டிப்பா எந்த ஒரு சூழ்நிலையிலும் எந்த ஒரு பிரச்சனையும் கண்டிப்பா நம்ம கடந்து வரலாம். இந்த ஒரு விஷயத்தை தான் என்னுடைய மாணவனுக்கு ரீசெண்டா ஒரு இதை சொன்னேன். ஏன்னா அவர் ரொம்ப மனசுல பயங்கரம் பாதிச்சிருந்தாப்புல. தன்னுடைய பிஸ்னஸ் போயிடுச்சு, அதுக்கடுத்து தன்னுடைய பர்சனல் லைஃப்ல இருந்த இது வந்து ஒரு நாள் மிட் நைட் ஆக்சுவலா திடீர்னு ஒரு மெசேஜ் வருது, சார் உங்கள்கிட்ட பேசணும் அப்படின்னுட்டு. அடுத்து நான் வந்து அன்னைக்கு உடனே நம்ம நம்பர் மட்டும் அனுப்பிட்டு நான் நெக்ஸ்ட் மெயிலில் அனுப்பிட்டு அடுத்த நாள் தான் பேசுறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது. அப்போ பேசும்பொழுது என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. ஆனா அன்னைக்கு முந்தின நாள் தான் நான் வந்து இந்த நடிகர் நாகேஷ் அவர்களுடைய இந்த பேட்டியை பார்த்தேன். ஏதோ அந்த டைம்ல அந்த பையனுக்கே சொல்ற மாதிரியும் இருந்தது. அவரும் கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து மனசை தேத்திக்கிட்டு, சந்தோஷம் சார், ரொம்ப நாள் கழிச்சு உங்கள்கிட்ட பேசுனதுல சந்தோஷம் அப்படின்னாப்ல. ஸோ இந்த ஒரு இதை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்திருக்கணும்னு நினைச்சேன். என்னைக்குமே ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஆமாம் friends, what next, what next அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டோட போங்க. டெஃபினட்டா லைஃப் வந்து எங்கேயோ போயிடும். எஸ் my dear friends, இந்த காணொலியை பார்த்த மிக்க மிக்க நன்றி. Thank you for வாட்சிங் this video. Stay with us connected by subscribing Arise Roby and don't forget to click on the bell icon. Thank you. Bye bye.